கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், செம்மையான இதயமுள்ளவர்களே நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள். ஹல்லேலூயா. நீதிமான்கள், நீதிமான்கள்னா யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் சிலுவையின் மரணத்தின் மூலமாக ஏற்படுத்தி வை வைத்திருக்கிறார். ஆகையால் நான் ஒரு நீதிமான். ஏனென்றால் அவர் என்னை நீதிமானாக ஆக்கிவிட்டார். ஆதாம் இழந்த அனைத்து ஆசீர்வாதத்தையும் திரும்ப அவர் எனக்கு தந்து, அவர் எனக்கு எல்லா சகலவித ஆசீர்வாதத்தையும் தந்து என்னை நீதிமானாகவும் ஆக்கி அவருடைய அன்பினால் என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆக நான் நீதிமான். ஆக நான் என்ன பண்ணுகிறேன்? கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுகிறேன். அவர் நீதிமானாக்கி விட்டார் என்னை. அவர் மீட்பு மூலமாக எனக்கு அனைத்து ஆசீர்வாதங்களும் தந்து விட்டார். நான் இப்பொழுது நீதிமான் என்கிற ஒரு கம்பீரத்தோடு நான் இருப்பேன். செம்மையான இதயம் உள்ளவர்களை, செம்மையான இதயம் அப்படின்னா ஒரு உறுதியான இருதயம். அது தேவன் நமக்கு கொடுத்த அந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த மீட்பின் மூலமாக அதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்முடைய இருதயம் பலப்படும். சும்மா ஒன்றும் அப்படி இருந்தீங்கன்னா உங்க இதயம் பலப்படாது. நான் அந்த கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர் தொடர்ந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். புதுசாக வரவங்க நன் அதை தொடர்ந்து கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய ஆண்டவராகிய வா கிறிஸ்து அவருடைய வார்த்தை மூலமாக நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து அதை கற்றுக்கொண்டு வருகிறோம். புதிதாக வரவங்களும் அதை போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். அந்த இதயமானது நீங்கள் எல்லோரும் ஆனந்தம் முழக்கமிடுங்கள். அப்படிப்பட்ட ஒரு இதயம் தேவன் தந்திருக்கிறார் என்றால் அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். எதையும் அசைக்கப்படுவதில்லை. வெளிப்புறமான தோற்றங்கள் நிறைய நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் ஒன்று சொல்லும், ஆனால் நம்முடைய இருதயமோ அது பலப்படுத்தி வைக்கிற தேவன் அவருடைய வார்த்தை மூலமாக நம்முடைய நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே எல்லாத்திலுமே அந்த இதயத்தை பலப்படுத்தும் பொழுது நம்முடைய நாவுக்கு உள் நம் நாவிலே இருந்து அவருடைய வார்த்தை அப்படியே பிறப்பிக்கும். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் உள்ளே கற்று வைத்திருக்கிறீர்கள். அது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். அப்பொழுது நீங்கள் என்ன நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எல்லோரும் ஆனந்த முழக்கமிடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் கர்த்தர். கர்த்தர் நமக்கு அவர் சொல்கிறார், நான் உன்னை நீதிமானாக்கி இருக்கிறேன், உனக்கு ஒரு குறையும் இல்லாமல் உன்னுடைய இருதயத்தையும் பலப்படுத்துகிற அந்த அளவுக்கு நான் உன்னுடைய வார்த்தையும் கொடுத்திருக்கிறேன். ஆகையால் ஒரு நாளும் சோர்ந்து போகாதே, இதையெல்லாம் பற்றி கொண்டு நீ மகிழ்ந்து களிகூறு, நீ எப்பொழுதும் ஆனந்த முழக்கத்தோடு இரு என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவருடைய இந்த வார்த்தை தியானிக்கும் போது அவர் நமக்கு எப்படி செயல்படுகிறார், நமக்குள்ளே எப்படி இருக்கிறார் என்று தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே களி கூறுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.